எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோட பேர் மாசிலாமணி. நம்ம கடை பார்த்தீங்கன்னா M S D பாரம்பரிய கல் பாத்திரங்கள். நம்ம இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டுக்கு அருகில நாராயணம்பாளையங்கிற கிராமத்துல வந்து நம்ம இருக்குங்க. நாங்கள் வந்து நேரடியாக பாரம்பரிய கல் பாத்திரங்கள் வந்து உற்பத்தி செஞ்சு தரமான பொருட்கள் குறைந்த விலையில மக்களுக்கு நேரடியாக கொடுத்துட்டு இருக்காங்க. பாரம்பரியமா இந்த தொழில் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். தாத்தா பேர் ராமசாமி, அவர் தான் வந்து பணியார்கள் இந்த தோசைகள் எல்லாமே வந்து சின்ன சின்ன கரடுகள் போய் ஃபர்ஸ்ட் வந்து சந்தைகள்லையும் ஒரு வந்து மாட்டு வண்டி மூலியமா விற்பனை செஞ்சுட்டு இருந்தாருங்க. அடுத்தது எங்க தா என்னுடைய தகப்பன் பேர் வந்து ராமலிங்கம், அவரும் இந்த தொழில் தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த தலைமுறையில நான் வந்து இந்த ஜென்ரேஷன்ல மிஷன் மேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மிஷன் மேட்ல பாத்தீங்கன்னா பாரம்பரிய கல் பாத்திரங்கள் வந்து kalchatti model, kadai model, hot box model, அப்புறம் பாத்தீங்கன்னா மாடர்ன் டைப் kalchatti, மாடர்ன் டைப் தோசைக்கல் பாத்தீங்கன்னா மிஷன் மேடு, பனையார்கள், தயிர் ஜாடி, அப்புறம் சின்ன சின்ன கலைப்பொருட்கள், சிலைகள், கலைப்பொருட்கள், விளக்குகள் எல்லாமே நம்ம என்னென்ன பொருள் உற்பத்தி செய்ய முடியுமோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ கல்ச்சட்டி பார்த்தீங்கன்னா பல மாடல் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து மாடலுங்க, பாரம்பரிய மாடல். அதை வந்து வெசல் டைப் கல்ச்சட்டின்னு சொல்றோம். இது வந்து வெசல் டைப் மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா கடாய் மாடலுங்க. இது வந்து வடசட்டி மாடல் மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மாடர்ன் டைப் kalchatti. மாடர்ன் டைப் வந்து கைப்பிடி இப்படி வருங்க, மேல்வாக்கில் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் மாடலுங்க, அது வந்து மூடியோட வருங்க உங்களுக்கு. ஸோ அடுத்தது வந்து கல்ச்சட்டியில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பானை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. கல்ச்சட்டி அப்படின்னா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது என்ன கல்லுன்னு நான் உங்களுக்கு சொல்லிருங்க. இது வந்து soap stone சொல்லுவாங்க. இது வந்து சோப் ராக்னு சொல்லுவாங்க. சேலம் மாவட்டத்தில் ஒரு தாழ்வு மண்டலத்துல மட்டும்தான் அந்த பொருள் வந்து நமக்கு இந்த கல் வந்து கிடைக்குதுங்க. சேலம் மாவட்டத்துல தாழ்வு மண்டல பகுதியில ஒரு வகையான கல் தாங்க சோப் ராக்னு சொல்லுவோம். இந்த இடத்துல மட்டும்தான் அது கிடைக்குங்க. ஸோ நம்ம பூமியில இருந்து அதை வெட்டி எடுத்துட்டு நம்ம வந்து தேவையான கல் பாத்திரங்களை நம்ம வந்து உற்பத்தி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த கல்லில் பார்த்தீங்கன்னா தோசைக்கல், பனையர்கள், kalchatti, hot box model kalchatti, தயிர் ஜாடி, அப்புறம் என்னென்ன கலைப்பொருட்கள், விளக்குகள், சிலைகள் எல்லாமே நம்ம உற்பத்தி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த ஆரம்ப நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த கல் வந்து soap stone வந்து மென்மையான கல்லுங்க. இந்த மென்மையான கல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிலைகள் மட்டுமே உற்பத்தி செஞ்சுட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் வந்து இதை வந்து சாப்பிட்ற, அதாவது சமையல் பாத்திரங்களுக்கு ஏற்ற கல்லாக மாறி நாம் வந்து சமையல் பாத்திரங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த கல்ச்சட்டி பார்த்தீங்கன்னா இயற்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா மென்மையான ஒரு குளிரூட்டப்பட்ட பொருளுங்க. இது வந்து குளிரையும் தக்க வச்சுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டான அந்த ஹீட்டையும் தக்க வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் மாதிரி யூஸ் ஆகும், ஹீட்டர் மாதிரி யூஸ் ஆகுங்க. சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லோ ஃபிளேம்ல வந்து நம்ம வந்து சமைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. இது நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிறோம் நம்ம வந்து கேஸ் மூலியமா வச்சோம்னா சீக்கிரமா சிலிண்டர் காலியாக நினைச்சுக்கிறோம். அப்படி கிடையாதுங்க. ஒன்ஸ் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க வந்து ஹை ஃபிளேம்ல சமைச்சிட்டு அப்புறம் லோ ஃபிளேம்லேயே வச்சு இதை வந்து நம்ம சமையல் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியுங்க. அதனால லோ கன்சம்ஷன் ஆஃப் சிலிண்டர் வந்து நம்ம கொடுக்குதுங்க. இது தற்போது வந்து வேகமா சமைக்கணும் அப்படின்ட்டு நான்ஸ்டிக் குக்வேர்ஸ், இரும்பு பாத்திரங்கள், அலுமினிய பாத்திரங்கள் எல்லாமே யூஸ் பண்றோம். அது உடம்புக்கு கேடு வந்து எவ்வளவு வந்து மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க எச்சரிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுங்க. அது வந்து ஒரு ஆபத்தான முறையில் வந்து நம்ம பயன்படுத்தும் போது உடலுக்கு ரொம்ப தீங்கு விளைவிக்கிற பொருளை மாறி இருக்குங்க. இதை வந்து நம்ம கல் பாத்திரங்கள் அப்படி கிடையாது. இதுல மெக்னீசியம் கண்டென்ட் வந்து அதிகமா இருக்குங்க. இதுல வந்து சமைக்கிறது மூலியமா வந்து அந்த மெக்னீசியம் வந்து இயற்கையில நமக்கு ஒரு எதிர்ப்பு சக்தியும் ரொம்ப ஆற்றலையும் கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இதுல வந்து உணவு வந்து சுவையாகவும் வந்து சுவையாகவும் டேஸ்டாகவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. வாங்க நம்ம என்ன என்னென்ன ரேட்டுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ கல்ச்சட்டியில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மாடல் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து மாடல், வெசல் டைப் மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா லிட்டர் வந்து அறுநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க, இது வந்து ஒன்றரை லிட்டர். இது வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நேரடியாக நம்ம வந்து கடைகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதை விட குறைஞ்ச விலையில தரமான பொருளை நம்ம ரீசெலர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து கடை மாடல். அதாவது இது வந்து ரொம்ப பல பேர் வந்து ஒரு அசைவ பிரியர்களுக்கு வந்து ரொம்ப ஏற்ற வகையான கல் பாத்திரங்க. இது வந்து ஒரு கிரேவி சமைச்சிக்கலாம், மீன் குழம்பு வச்சுக்கலாம், ஒரு மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி, அந்த மாதிரி வந்து அசைவ உணவுகளுக்கு ரொம்ப ஏத்தமான பொருளுங்க இது. இது வந்து லிட்டர் வந்து அறுநூறு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் நூறு எம்எல் ஆயிரத்தி நூறு இரநூறுவாய்க்கு கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் டைப் கல்ச்சட்டி. ஸோ கல்ச்சட்டியில பார்த்தீங்கன்னா கைப்பிடி வந்து அந்த பழைய காலத்து மாடலுங்க. இது வந்து நம்ம மாடர்னா வந்து டிசைனாக வந்து கட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து ரொம்ப ஒரு விரும்பிய மாடலுங்க இது.
என்ன ப்ரைஸ்?
இது வந்து லிட்டர் எழுநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
இது இப்போ என்ன ரேட் வரும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி தான். ஸோ ஆயிரத்தி நானூறுவாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஹாட் பாக்ஸ் டைப் மாடலுங்க. இது வந்து மூடியோட வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லிட்டர் லிட்டர் வந்து எட்நூறுவாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து மூணு லிட்டர் கெப்பாசிட்டி எட்நூறுவான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுவாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தயிர் ஜாடியில் வந்து பல வகையான மாடல், அதாவது டிசைன் வந்து நிறைய பேர் நிறைய டிசைன் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து நார்மல் டிசைனுங்க. இது வந்து ஃபிளாட் டைப்பு, இது வந்து பானை மாடல், அது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஜாடி. ஸோ இந்த வகையில் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா முந்நூறு எம்எல்ங்க. இது இது வந்து ரேட் கிடையாது, அளவுங்க. முந்நூறு எம்எல்ல இருந்து ஒரு ஒன்றரை லிட்டர் கெப்பாசிட்டி வரைக்கும் என்ன ரேஞ்ச் வருதோ நீங்க வந்து அதை வாங்கிக்கலாங்க நம்ம கிட்ட. இது லிட்டர் வந்து எழுநூறுவா தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு எம்எல்ங்க. இது ஒரு இரநூத்தி பத்து ரூபாங்க அந்த பீஸ். இதுல வந்து நம்ம வந்து தயிர் ஒரு கால் லிட்டர் தயிர் கெப்பாசிட்டி பிடிக்குங்க. நம்ம இந்த மாதிரி முடிக்கலாம். இது சேஃப்டியாக மூடி போட்டுக்கிறோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு எம்எல் கெப்பாசிட்டி ஒரு ஐநூத்தி அறுபது ரூபாய்க்கு பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா இருக்குங்க. இது இதை வந்து நம்ம பதப்படுத்த தேவையில்லைங்க. இது வந்து ரொம்ப குவாலிட்டியான கல்லில் பண்ணுறோம். இரும்பு மாதிரி சத்தம் கேட்கும் பாருங்க, உங்களுக்கு இரும்பு பாத்திரம் மாதிரி இருக்கும். இது வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்கும். ஒரு தயிர் வந்து நம்ம ஒரு சுடுதண்ணி ஊற்றி கழுவிட்டு நம்ம ஒரு நைட் நேரத்தில் வந்து பால் ஊற்றி நம்ம வந்து புற போட்டோம்னா ஒரு கெட்டியான தயிர் வந்து கிடைக்கும். தண்ணி விடாதுங்க, ரொம்ப புளிச்சு போகாது. ரொம்ப வந்து ஆரிய ஆரோக்கியமான வந்து தயிர் வந்து நம்ம இதில் பண்ணிக்க முடியுங்க. சில பேர் வந்து இதை வந்து உப்பு ஜாடியாகவோ இல்லை வந்து ஊறுகாய் போடுறதுக்காக வந்து யூஸ் பண்றாங்க. இது வந்துங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா பானை டைப்புங்க. பானை டைப்ல ஜாடி. இது அதே ரேட் தாங்க. இது ஒரு ஐநூத்தி அறுபது ரூபா வருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து உருளையா இருக்குங்க, பிளாட் இந்த மாதிரி உருள் உருளை டைப்ல வரும். இது வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரிய அளவுங்க, ஒரு லிட்டர் அறுநூறு எம்எல் ஜாடி. ஸோ இதில் வந்து தயிர் வந்து ஒன்றரை லிட்டர் தயிர் வரைக்கும் நம்ம வந்து இதில் உற்பத்தி செய்ய முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பழைய சாதம் சாப்பிட்றதுக்கான ஏற்ற வகையான உணவு. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பழைய சாதம் சாப்பிட்றதுக்குன்னு தனியாக செப்பரேட்டாக ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் அறுநூறு எம்எல் ஆயிரத்தி நூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப மக்கள் வந்து விரும்புற மாடலுங்க. இது வந்து ஆப்பிள் ஜாடின்னு சொல்றோம். நார்மல் ஜாடியிலே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஆப்பிள் ஷேப்ல, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு உருளையா இருக்குங்க கீழே.
பார்க்கவே அழகா இருக்கு.
ஆமாங்க, இது வந்து கீழே உட்கார டைப்ல வரும். ஒரு ஆப்பிள் வந்து எப்படி இருக்குமோ அந்த ஷேப்ல வந்து ஆப்பிள் ஜாடி நம்ம உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப மக்கள் வந்து விரும்பி எங்களுக்கு ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க ஆன்லைன்ல. இது வந்து லிட்டர் வந்து பாத்தீங்கன்னா எட்நூறு ரூபா வருங்க. ஆமா, இது வந்து ஒரு ஐநூத்தி அறுபது ரூபா. இந்த பீஸோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி அறுபது ரூபாங்க. பிளஸ் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கொரியர் சார்ஜ் வந்து வருங்க. ஸோ சோப் ஸ்டாண்ட்ல நம்ம கல் பாத்திரங்கள் பார்த்தோம். இப்போ நம்ம வந்து கல் டம்ளரும் செய்யறோங்க. அதுல இந்த கல் டம்ளர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமா இருக்குங்க. இதுல வந்து நம்ம ஒரு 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 இயற்கையான ஒரு சூப் குடிச்சிக்கலாம். ஒரு நேச்சுரலான வந்து ஒரு நேச்சுரலாக நம்ம எதுனாலும் நம்ம ஒரு தண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ ஒரு இயற்கையான பொருளுங்க அது. ஸோ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா பாரம்பரிய கல் பாத்திரங்கள், கல்ச்சட்டி, கடாய் மாடல் kalchatti, hot box model kalchatti, modern type kalchatti, தயிர் ஜாடி எல்லாமே வந்து seasoning பண்ணாமல் இருக்குங்க. நம்ம seasoning பண்ணி கொடுத்துருக்கோங்க. என்ன என்ன விதத்தில் நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்களோ அந்த ஷேப்ல வந்து நாங்கள் என்ன அளவு கொடுக்குறோம் அந்த ஆர்டர் நம்ம ஆன்லைன்ல பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ தயிர் ஜாடி பார்த்தீங்கன்னா நம்ம மிகச்சிறிய அளவுங்க, முந்நூறு எம்எல், அதாவது ஒரு கால் லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு தயிர் போடுற ஜாடியிலிருந்து நம்ம ஒரு லிட்டர் அறுநூத்தம்பது எம்எல், ஒரு லிட்டர் அறுநூறு அறுநூறு எம்எல், எழுநூறு எம்எல், ஸோ அந்த ரேஞ்சுக்குள்ள எவ்வளோ வருதோ நம்ம அந்த வந்து கெப்பாசிட்டியில் வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் வந்து ரேட்டு கிடையாதுங்க, இதெல்லாம் அளவு அளந்து வச்சிருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பது எம்எல், முந்நூற்றி தொண்ணூறு எம்எல், அறுநூறு எம்எல், எட்நூறு எம்எல், ஐநூற்றம்பது எம்எல். ஸோ கால் லிட்டர், அரை லிட்டர், முக்கால் லிட்டர், ஒரு லிட்டர், ஒன்றரை லிட்டர் எல்லா கெப்பாசிட்டியும் நம்மகிட்ட கிடைக்குங்க. லிட்டர் வந்து இது எழுநூறுவாங்க. லிட்டர் வந்து எழுநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு எம்எல், ஸோ இரநூத்தி பத்து ரூபாய்க்கு இது கொடுத்துட்டு இருக்குங்க. ஸோ இது விரும்புறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க. ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிக வேகமாக சமைக்கணும் அப்படிங்கிற நம்ம அந்த கான்செப்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு பாத்திரங்களோ ஒரு ஒரு நான்ஸ்டிக் குக்வேர்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை வந்து ஆபத்தான முறையில வந்து சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப தீங்காயிடுதுங்க. ஸோ பல விதமான வந்து நோய்கள் வந்து வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. ஸோ மருத்துவர்கள் வந்து அந்த பாத்திரங்கள் பற்றி நிறைய எச்சரிக்கை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அந்த காலத்துல வந்து கல் பாத்திரங்கள் யூஸ் பண்ணுவாங்க, ரொம்ப நீண்ட நாட்கள் ஆரோக்கியத்தோடையும் வந்து நீண்ட ஆயுளோடையும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அது குறைஞ்சிருச்சுங்க, சராசரி ஆயுட்காலமே குறைஞ்சிருச்சு. ஸோ மறுபடியும் நம்ம வந்து இந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கிறதுக்காக நம்ம இந்த கல் பாத்திரங்களை உபயோகப்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேங்க. இந்த கல் பாத்திரங்கள் யூஸ் பண்றது மூலியமா ஸோ வந்து அதிகமான வந்து சிலிண்டர் பிடிக்கும். ஸோ அந்த காலத்துல வந்து விறகடுப்பு தான் இருந்துச்சு, அந்த சிலிண்டர் வந்து தீரும்னு நினைச்சுக்கிறோம். ஸோ அப்படி கிடையாதுங்க. இது வந்து இந்த கல்லுடைய ஸ்பெஷலே வந்து பாத்தீங்கன்னா வெப்பத்தை வந்து உட்கரகிச்சு அதிக நிலைமையில தக்க வச்சுக்கோங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஒரு ஹை ஃபிளேம்ல நீங்க வந்து வைக்கும்போது அந்த வந்து வெப்பம் வந்து உள்ளே கல்லுக்குள்ளே இருக்குங்க. ஸோ நீங்க வந்து லோ ஃபிளேம்ல வச்சுட்டு அப்புறம் நீங்க வந்து எந்த விதமான ஒரு பணியாரமோ ஒரு தோசையோ ஒரு எதுனாலும் நீங்க சமைக்க முடியுங்க. ஸோ வந்து இது வந்து சிலிண்டர் கன்சப்ஷனான ஒரு கல்லு தாங்க. இது இந்த பாத்திரத்தில் நம்ம கல் பாத்திரங்கள் பயன்படுத்துறது வந்து ரொம்ப வந்து ஆரோக்கியமாக வந்து இந்த பணியாரம் வந்து தீயாதுங்க. இது வந்து ரொம்ப ஈவனா ஹீட் இருக்கிறதுனால பணியாரம் வந்து மிருதுவா இருக்கும், ஒரு ஆரோக்கியமா இருக்கும், ரொம்ப சுவையோட டேஸ்டா இருக்குங்க உங்களுக்கு. அதே மாதிரி தான் தோசைக்கல்லுங்க. தோசைக்கல்லும் பாத்தீங்கன்னா நம்ம பத்து இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு ரெண்டு சைஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறோங்க. பத்து இன்ச்சு தோசைகள் பாத்தீங்கன்னா எழுநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பன்னெண்டு இன்ச்சு தோசைகள் பாத்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோம். தோசைகள் பாத்தீங்கன்னா இது அப்படிதாங்க, பணியாரங்கள் மாதிரி தான். ஒரு சப்பாத்தி பாத்தீங்கன்னா ரொம்ப மிருதுவா ஈவனான ஹீட்ல வந்து எந்த வித தீவும் தீயாதுங்க. ரொம்ப வந்து கோல்டன் கலர்ல உங்களுக்கு வந்து ஒரு சப்பாத்தி கிடைக்கும். ரொம்ப மிருதுவான ஒரு வெங்காய தோசையோ ஒரு ஆம்லெட்டோ ஒரு ஒரு நார்மலான தோசையோ சூப்பரா வந்து இதுல வருங்க. நம்மளுக்கு கல்ச்சட்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு அரை லிட்டர் கெப்பாசிட்டில இருந்தே கொடுக்குறோங்க. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து அரை லிட்டர் கேட்பாங்க, முக்கால் லிட்டர் கேட்பாங்க. ஸோ மினிமம் நம்ம அரை லிட்டர்ல இருந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் கெப்பாசிட்டிங்க. ஒரு பீக்கங்காய் பொரியல், ஒரு கத்திரிக்காய் பொரியல், ஒரு பூசணிக்காய் பொரியல், எதுனாலும் நம்ம வந்து ஒரு ரெண்டு பேர்த்துக்கு நம்ம இது வந்து சமைக்க முடியுங்க. ஸோ இந்த கல்ச்சட்டி பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் இருந்து நம்ம ஒரு அஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி ஒரு கூட்டு குடும்பம் ஒரு பத்து பேர் சமைக்கிற மாதிரி கூட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த காலத்துல வந்து நம்ம எங்க தாத்தா காலத்துல தயாரிச்ச கல் பாத்திரங்கள் கூட இன்னுமே அந்த கறி குழம்போ ஒரு அசைவ உணவுகளோ இன்னுமே இந்த கல்ச்சட்டி வந்து யூஸ் பண்ணி பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து பயன்படுத்துறது மூலியமா பாத்தீங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப சுவையா இருக்குங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு கூட இதுல குழம்பு வச்சு அடுப்புல வச்சுட்டீங்கன்னா வந்து கெடாம இருக்குங்க. அந்த வந்து வாசம் அடிக்காதுங்க, ரொம்ப வந்து ஒரு நுரத்தள்ளாது. ஸோ அந்த பாக்டீரியா வந்து ஈஸியா வந்து அட்டாக் பண்ண முடியாதுங்க. இது இயற்கையாகவே வந்து பாத்தீங்கன்னா மெக்னீசியம் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அது உணவுலேயே நமக்கு வந்து சேர்ந்து நம்ம உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்குங்க அந்த பொருள். ஸோ கல்ச்சட்டி வந்து பாத்தீங்கன்னா லிட்டர் வந்து அறுநூறு ரூபாயில தான் நம்ம கொடுக்குறோங்க. இது வந்து உற்பத்தி விலை தாங்க. இது வந்து ஒரு லிட்டர் அறுநூறுவாங்க. நம்ம seasoning பண்ணி கொடுத்தா ஒரு ஒரு வந்து ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா லிட்டருக்கு வந்து சேர்த்து வருங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இது அறுநூத்தம்பது ரூபா வருங்க. இது அறுநூத்தம்பது ரூபா அந்த பீஸுங்க. இதுல சின்ன அளவுல இருந்து கேட்கறாங்க. நமக்கு வந்து கும்பகோணம், இந்த மதுரை, இந்த சைட்லாம் நமக்கு வந்து நிறைய கஸ்டமர் வந்து இதை விரும்பி வாங்குறாங்க. நம்ம வந்து கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு முந்நூறு எம்எல், ரெண்டு முந்நூறு எம்எல் பாத்தீங்கன்னா ஒரு அறுநூறுவா மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் இந்த மாதிரி தாங்க வரும் உங்களுக்கு. ஹாட் பாக்ஸ் மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூடியோட ஒரு பாதுகாப்பான முறையில் வருங்க. நமக்கு வந்து குழம்பு வைக்கும் போது நம்ம இதை வந்து மூடி வச்சுக்கலாம். அதே மாதிரி இதுல வந்து சாதம் வந்து பிரியாணி செய்யலாங்க. பிரியாணி பிரியாணி பாட்டுன்னு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மூடியோட வரும். இது வந்து ரெண்டு லிட்டர் முந்நூறு எம்எல் கெப்பாசிட்டிங்க. இது விலை கிடையாதுங்க, இது அளவு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி வரைக்கும் நம்ம வந்து குழம்பு வச்சுக்க முடியும். ஒரு நாலு பேர் வந்து இதுல சமைச்சுக்கலாம். நாலு பேர்த்துக்கு ஆகக்கூடிய உணவு வந்து ஒரு சைவ உணவு, ஒரு பருப்பு சாம்பாரோ, இல்லை நம்ம வந்து ஒரு மீன் குழம்பு, ஒரு கறி குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு. ஸோ அதிகமாக நம்ம வந்து இதை யூஸ் பண்றாங்க. ஸோ இது வந்து லிட்டர் வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து seasoning பண்ணாமல் லிட்டர் எழுநூறுவா, seasoning பண்ணி லிட்டர் வந்து எழுநூத்தம்பது ரூபாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் முந்நூறு எம்எல். ஸோ எழுநூத்தம்பது ஆயிரத்தி ஐநூறுங்க, ஏழு இருபத்தி ஒன்று ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா சம்திங் வருங்க. இது வந்து வந்து பேக்கிங் வந்து நம்ம வந்து உடஞ்சிராம அனுப்புறோங்க. ப்ரொஃபஷனல் கொரியர் மூலியமா சேஃப்டியா தெர்மோகோலும் வைக்கப்பொருள்லாம் வச்சு ரொம்ப டைட்டா வந்து இறுக்கமா கட்டி நம்ம வந்து டெலிவரி வந்து ப்ரொஃபஷனல் கொரியர் மூலியமா ஆல் ஓவர் சவுத் இந்தியா ஃபுல்லுமே நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு முழுசும் நம்ம என்ன ஆர்டர் வருதோ நம்மளுக்கு வந்து சேஃப்டியா கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ கொரியர் வச்ச உடனே அவங்களுக்கு ட்ராக்கிங் நம்பர் கொடுத்துறோம். ஸோ அவங்க வந்து ஈஸியாக கஸ்டமர் வந்து ட்ராக் பண்ணிக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு எம்எல்ங்க, அதே கெப்பாசிட்டி தான். இது ஆயிரத்தி ஐநூறு அறுநூறு சம்திங் தான் வருங்க. இது வந்து ரெண்டரை லிட்டர் கெப்பாசிட்டிங்க. இது வந்து ஒரு நாலு பேர் வந்து சமைச்சிக்க முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு முப்பத்தஞ்சு ஆயிரத்தி எட்நூறுவா சம்திங் வரும். இது ஆயிரத்தி எட்நூறுவா சம்திங், ஆயிரத்தி எட்நூறு ஒரு குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள தாங்க வரும் இந்த கெப்பாசிட்டி. ஸோ இப்போ கெப்பாசிட்டி அதிகமாகுது, ரேட் அதிகமாக வருங்க. ஸோ கல்ச்சட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் இது வந்து அறுநூத்தம்பது ரூபான்னு சொல்லியிருந்தோம். இது ரெண்டரை லிட்டருங்க. ரெண்டரை லிட்டர் பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பது, ஆயிரத்தி முந்நூறு, இது ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் வருங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் வருங்க. ஸோ லிட்டர் அதிகமாகும் போது அந்த ரேஞ்ச் வந்து நீங்கள் கால்குலேஷன் பண்ணிக்கலாம். லிட்டர் அறுநூத்தம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீசெல்லர்ஸ், அதாவது நம்ம கிட்ட வாங்கி விற்கிற கடைங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இதை விட குறைஞ்ச ரேட்ல மாசம் வந்து வாங்குறவங்களுக்கு நம்ம விலையை குறைஞ்சி தரமான பொருள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கல் பாத்திரங்கள் மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நம்ம கலைப்பொருட்கள், விநாயகர் சிலைகள், புத்தர் சிலைகள், ஒரு சிவன், நந்தி, ஆமை, ஒரு முருகர் சிலை, என்ன சிலை வந்து நமக்கு மக்கள் ஆர்டர் கொடுக்குறாங்க அதெல்லாம் நம்ம கலை பொருள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது இல்லாம டம்ளர், சொம்பு, பானை டைப் மாடல் விளக்கு வந்து இது டபுள் பர்பஸ் விளக்குங்க. இதுல வந்து பத்து வச்சு வச்சுக்கலாங்க. இதுல வந்து திரி வச்சு விளக்கு பத்தி வச்சுக்கலாம். ரெண்டு பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு குறைஞ்ச உற்பத்தி விலை தான் கொடுத்துருக்கு. இது வந்து குத்து விளக்கு ஆபீஸ்க்காக யூஸ் பண்றாங்க. இது வந்து குழந்தைகள் விளையாடுறதுக்கான குழந்தைகள் விளையாட்டு செட்டுங்க. அது வந்து கருங்கல்ல விளையாட்டு செட்டு. இதெல்லாம் சீக்கிரமா உடையாத பொருளுங்க. அம்மிக்கல், ஆட்டுக்கல் இதெல்லாம் வந்து நம்ம வந்து அடுப்புல வைக்க முடியாது. கருங்கல் பாத்திரங்கள் எப்பயுமே நம்ம வந்து அடுப்புல வைக்க முடியாதுங்க. நம்ம வந்து எக்ஸ்ட்ராவா அடிஷ்னலா நம்ம வந்து ஒரு அரைக்கிறதுக்கு ஆட்டாங்கல், இடிகள் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்றோங்க. ஸோ பாரம்பரிய கல் பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு seasoning பண்ணியும் seasoning பண்ணாமையும் நம்ம வந்து எப்பவுமே எவ்வளோ ஸ்டாக் இருக்குங்க. நீங்க வந்து ஆன்லைன் ஆர்டர் நல்லா போயிட்டு இருக்குங்க. ஆன்லைன் மூலியமா நீங்க வந்து வாட்ஸ்அப் கால் பண்ணலாம், கால் பண்ணலாம். நான் வந்து வீடியோவா அந்த பொருளை வந்து உங்களுக்கு காட்டுவோம். அதனுடைய மென்ஷன் பண்ணுவோம், அதுல என்ன அளவுன்னு மென்ஷன் பண்ணிடுவோம். ஸோ அதனுடைய ரேட்டையும் வந்து உங்களுக்கு சொல்லிடுவோம். ஸோ நீங்க வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆனீங்கன்னா நீங்க வந்து நாங்கள் வந்து கொரியர் மூலியமா ஆன்லைன் மூலியமா ஓவரால் சவுத் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கொரியர் வைக்கிறோங்க. ப்ரொஃபஷனல் ஒரு பாதுகாப்பான முறையில் தெர்மோகோல்லாம் வச்சு தான் நம்ம அட்டைப்பட்டியெல்லாம் வச்சு கொரியர் மூலியமா நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்றோங்க. இதுல வந்து சம் சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள் உடஞ்சிருச்சு, கொரியர் கொரியர் மூலியமா தாங்க உடையும். மற்றபடிக்கு நாமளோ நீங்களோ உடைக்க முடியாது. கொரியர் டிரான்ஸ்போர்ட் மூலியமா வந்து உடையுங்க. அதை வந்து உடையும் பட்சத்துல பாத்தீங்கன்னா அந்த பொருள் நம்ம வந்து ஃப்ரீயா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துறோங்க. கடையோட லொகேஷன் பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டு பக்கத்துல நாராயணபுரம் கிராமத்துல இருக்கு. ஸோ நீங்க நேர்லயே அணுகலாங்க. இல்லைன்னா இந்த ஏதாவது இந்த கல்ச்சட்டி பாத்திரங்களை பத்தி டவுட்டா இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்ப சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. ஸோ கடைக்கு வரவங்களுக்கு நம்ம ஒரு விலைகள் வந்து அனுசரித்து தராங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெலிவரியும் வந்து சேஃப்டியான முறையில் நம்ம கொரியர் மூலியமா பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெல்லர்ஸுக்கு நம்ம அதிகமான மாஸ் ப்ரொடக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கடைங்களுக்கு வந்து எங்களுக்கு ஆர்டர் மாசம் மாசம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஐம்பது லிட்டர் ஜாடி, ஒரு நூறு லிட்டர் கல்ச்சட்டி, இந்த மாதிரி எங்களுக்கு ரெகுலராக ஆர்டர் வந்துட்டு இருக்குங்க. அது வந்து தரமான பொருளை வந்து டேமேஜ் இல்லாமல் நாங்கள் வந்து நேரடியாகவும் வந்து கொடுத்துருவோம். சப்போஸ் வந்து அவங்களும் நம்ம கடைக்கு வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ ரேட் வந்து மற்றவங்களோட ரொம்ப குறைந்த விலையில தான் கொடுத்துட்டு இருக்காங்க.